வணக்கம் நேயர்களே, நான் தற்பொழுது உதயன் சர்வதேச விருது விழா the Estate Banquet Hall and Event Centre, Markham and Nugget என்ற சந்தியில் இருக்கின்ற மிகப்பெரிய மண்டபத்தில் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். சிறந்த ஒரு தருணம், சூரிய பகவானின் சிறப்பான தரிசனம். இரண்டு இலக்கங்களை உடைய அந்த காலநிலை இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. மக்கள் எல்லோரும் மிகவும் சந்தோஷமாக இந்த Toronto மாநகரத்தில் இப்பொழுது பல களியாட்ட விழாக்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் உதயன் சர்வதேச விருது விழா இம்முறை ஏழு விருதுகள் உள்ளடங்கலாக, அதில் சிறப்பாக மூன்று சர்வதேச விருதுகள் Tamilnadu, மலேசியா மற்றும் ஐரோப்பாவுக்கான சிறப்பு விருது. இந்த வகையில் என்னுடன் தற்பொழுது மதிப்புக்குரிய மாண்புமிகு திருவள்ளுவர் அவர்கள் என்னுடன் இருக்கின்றார்கள். பன்முக திறமை கொண்ட திருவள்ளுவர் அவர்களை பற்றி நாங்கள் கூற வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே Canada விற்கு பல தடவைகள் வந்திருக்கின்றார்கள். நான் இரண்டு மூன்று தடவைகள் ஏற்கனவே சிறந்த நேர்காணலை கண்டு பல லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் உங்களுடைய அந்த நேர்காணலுக்கெல்லாம் சிறப்பான தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தந்திருந்தார்கள். அந்த வகையில் இம்முறை நீங்கள் சற்று வித்தியாசமான ஒரு விருதினை பெற இருக்கின்றீர்கள். அதாவது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு, வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருது இன்று உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. உதயன் சர்வதேச விருது விழா என்ற அந்த அமைப்பு உங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஏராளமான they received too many nominations, but you are the the right winner of this award. கூறுங்கள் சார், தமிழில் நான் கேட்பதாக இருந்தால் உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது? How do you feel you are going to receive an amazing prestige award from the Uthayan Publications?
வணக்கம் லங்கேஷ் அவர்களே. இந்த கனடிய திருநாட்டிற்கு வரும்போதெல்லாம் தங்களுடைய குரலையும் தங்களோடு பழகுவதையும் நான் ஒரு வாய்ப்பாக கொண்டுள்ளேன். இன்று என் வாழ்நாளில் பெருமை மிகுந்த நாளாக, என்னுடைய பணிக்கெல்லாம் அங்கீகரிக்கும் கொடுக்க ஒரு உன்னதமான நாளாக நான் உணர்கிறேன். அந்த உணர்தலுக்கு, அந்த மகிழ்ச்சிக்கு வித்தாக இருப்பது நட்பின் நாயகர் உதயன் லோகேந்திரலிங்கம். இது நான் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக தமிழகத்திலும் உலக அளவிலும், ஏன் இங்கே Canada விலே இசை, நாட்டியம் என பண்பாட்டு கூறுகளையும் அறிந்து மிகச்சிறப்பாக ஒரு பல்வேறு இன்னல்களை தன்னுள் கொண்டு இந்த நிகழ்வை நடத்தி வருகிறார். முதலில் உதயன் பத்திரிகைக்கும் அதனுடைய முதன்மை ஆசிரியருக்கும் தமிழகத்தின் சார்பாகவும் இந்தியாவின் சார்பாகவும் இந்த விருதில் தேர்ந்தெடுக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து என்று வள்ளுவ பெருமான் கூறியிருக்கிறார்.
உண்மை.
நினைக்கிறதே ஏன்பா குறையா நினைக்கிறீங்க? நினைக்கிறத உயர்வாக நினைங்க.
ஆமாம்
நினைக்கிறத உயர்வாக நினைச்சா தான் உங்களுடைய செயல்பாடுகளும் உயர்வாக இருக்கும். மற்ற இந்த பிற்போக்கான சிந்தனைனா தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொன்ன ஐயன் திருவள்ளுவனுடைய கருத்து தான் என்னுடைய பணி. இந்த விருதினுடைய சிறப்பு என்னவென்றால், பத்து ஆண்டுகளுக்கு முன் தந்தை பெருங்கவிக்கோ பெற்றிருக்கிறார். என் தந்தை பெறும்போது நானும் என் அருமை தம்பி கவியரசன் அவர்களும் அமெரிக்காவிலிருந்து இங்கே மகிழுந்திலே வந்து நான் பெற்று சென்ற நினைவுகள்லாம் என்னை சுற்றி சுற்றி வலம் வருகின்றன.
ஆமாம் ஆமாம்.
இன்று நான் அதே தடத்திலே எனக்கு உதயன் லோகேந்திரன் வழங்குகிறார் என்றால், அவர் நம்முடைய அவர் அவரே ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்ச் செம்மல், ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், பன்முக உரையாளர். தமிழகம் வரும்போதெல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பல்வேறு பெருமக்களை சந்திக்கும் வாய்ப்பு பெற்ற ஒரு உன்னதமான மனிதர். லோகேந்திரலிங்கம் ஒரு தேர்வு செய்கிறார் என்றால் எப்படி ஒரு நடிப்பு துறையிலே சிவாஜி கணேசனோ, ஒரு எழுத்துத் துறையிலே தலைவர் கலைஞரோ, ஒரு பெரிய ஒரு உன்னதமான ஒரு தொண்டு இதில் நமது Tamil தலைவர்களெல்லாம் உலகமெல்லாம் பறந்து வாழ்கின்றார்கள்.
ம்
அந்த வகையிலே அவரை அறிந்து உணர்ந்து இந்த வாழ்நாள் சாதனை விருந்திருக்கிறார்கள். அதுவும் அந்த கொடுப்பது விருதை அறிந்து மன மகிழ்ச்சியோடு ஒரு உந்துதலோடு இங்கே வந்து லங்கேஷ், ஊடகவியலாளர் லங்கேஷ் வந்து என்னை வினவுவதும் நான் செவிமடுப்பதும் அந்த செவியை நீங்கள் கொண்டு செல்வதும் யான் பெற்ற பெரும் பேறு. அது நான் Canada மக்களுக்கும் உதயன் பத்திரிகைக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக்
அதாவது திருவள்ளுவர் அவர்களே, நீங்கள் சிறந்த தகவல்களை எல்லாம் இப்பொழுது எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரே ஒரு கேள்வி, அதாவது இந்த உதயன் சர்வதேச விருது வழங்கும் நிகழ்வு இம்முறை சர்வதேச ரீதியாக வழமை போல் நடைபெற்றாலும் இம்முறை பலத்த போட்டியின் மத்தியில் தான் இந்த ஏழு சிறப்பான விருது பெறுகின்றவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக நீங்கள் எல்லாம் நம்ப ஒன் என்றே கூறலாம். பல துறைகளிலும் கால் பதித்தவர்கள், எல்லா விருதுகளையும் பெற்ற பின்னர் இப்பொழுது life time achievement from a Canadian Top ranked number one newspaper publications. So Tamilnadu ஆக்கள், அதாவது Tamilnadu டில் இருக்கின்ற மக்கள், how do they feel you are receiving an amazing prestige award from Udayan Publications? அங்கே உள்ள மக்களின் அந்த உணர்வு நிலை என்ன? அதாவது சர்வதேச ரீதியாக, அதுவும் Canada மண்ணிலே புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் Tamil என்றும் அழியாது. எங்களுடைய Tamil கலை கலாச்சாரம் மற்றும் தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு பாலமாகத்தான் உதயன் பத்திரிகை தங்களுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அதனால் தான் நீங்கள் இப்பொழுது Canada வையும் Tamilnadu டையும் இணைக்கின்ற அந்த பணியில் இங்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். கூறுங்கள், Tamil மக்கள், அதாவது Tamilnadu டில் இருக்கின்ற Tamil பேசும் மக்கள், அவர்களுடைய உணர்வு நிலை எவ்வாறு இருக்கும் நீங்கள் இந்த உயரிய விருதை பெறுகின்ற பொழுது?
உதயன் பத்திரிகை கிட்டத்தட்ட வெள்ளி விழா காண்கின்றது. உதயன் ஆசிரியர் லோகேந்திரலிங்கம் தொடர்ச்சியாக தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் வருகை தந்து தன்னுடைய இதழையும் தன்னுடைய Tamil சார்ந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் வழியும் அளப்பரிய தொண்டுகளை செய்திருக்கிறார். அந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் உதயன் இதழும் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஒரு இடத்தை பெற்றுள்ளது.
ஓமோ
உதயன் விருது பெறுகிறேன் என்று நான் முகநூலிலே பதிவிட்டு வந்தபொழுது உலகத்திலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் எல்லா பெருமக்களும் என்னுடைய வாழ்த்திய பெருமையே ஒன்று போதும், எந்த அளவுக்கு தமிழர்கள் இந்த உதயன் விருதை எண்ணுகிறார்கள் என்று. நான் இயல்பாக சொல்கிறேன், திரைப்படத்துறையிலே ஒரு விருது வழங்குகிறார்கள் என்றால் ஆஸ்கர் விருது வழங்குகிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு திரைப்படம் எடுத்து வியாபார வெற்றியிருந்தால் அது நுணுக்கமான கலைகளுக்கு வழங்குகிறார்கள்.
ஓம் ஓம் ஓம்
ஆனால் உதயன் விருது என்பது தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி அவரை போன்று தொண்டு செய்யும் பெருமக்களை தேர்ந்தெடுப்பு என்பது ஒரு சரியான ஒரு செயல்பாடு.
ஓமோ
அவர்கள் அறிந்து உணர்ந்து அவருடைய வாழ்நாள் பணி விருது கொடுப்பது என்பது நான் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக கொடுத்து வருகிறார்.
ஓம் ஓம் ஓம்
இந்த விருது என்பது நான் எப்படி ஆஸ்கருக்கு சொல்கிறேனோ அதே போன்ற விருது இந்த உதயன் விருது Tamilnadu டிலே மிக புகழ்பெற்ற விருது.
விருது விருது
Tamilnadu டில் மிகப்பெரிய பெருமக்கள் பெற்றிருக்கிறார்கள்.
ம்
அந்த பெருமை கனடிய நாட்டிற்கும் உதயன் பத்திரிகைக்கும் உண்டு. அதனால் இது வந்து ஒரு போற்றத்தக்க, உணரத்தக்க, வியக்கத்தக்க விருது. இந்த விருதை பெறுவது யான் பெற்ற பெரும் பேறு. அது இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய நற்சான்று.
ம் ஆகவே இறுதியாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதாவது இன்னும் சொற்ப வேளையில் நிகழ்வுகள் களை கட்ட இருக்கின்றது. இசை, நடனம், பாடல் மற்றும் இந்த விருதுகளை வழங்குகின்ற நிகழ்வு எல்லாம் ஒன்றாக பின்னி கணை இணைந்த ஒரு பஞ்சாமிர்தம் போல் இன்று இந்த நிகழ்வுகள் எல்லாம் களை கட்ட இருக்கின்றது. ஆகவே வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி லங்கேஷ். உங்களுடைய பேருள்ளத்திற்கும் உங்கள் ஊடக திறத்திற்கும் Canada விலிருந்து நான் வந்தவுடன் என்று காண்பதற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிறேன். நன்றி, வணக்கம்.